காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த sivasangaran சிவராமன் sivasangaran அவன் ஒரு பிசுறு இருக்குது.
நாம் தமிழர் கட்சியில் இப்போ என்ன நடக்குதுன்னே தெரில. அந்த அளவுக்கு ஒரே ஆடியோவாக சீமான் பேசிய ஆடியோ கண்டினியூவாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. காளியம்மாளை ஒரு சிறு பிசுறு அது, அதை தூக்கி விட்டெறிய வேண்டியதான் என சீமான் பேசிய ஆடியோ இப்போது இணையத்தில் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. நாம் தமிழர் கட்சியை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி வளர்வதற்கு காளியம்மாள் மிக முக்கிய காரணம். ஏன்னா சீமானுடைய போக முடியாத இடத்துல, மீட்டிங் போட முடியாத இடத்துல காளியம்மாள் தான் இப்போ கூப்பிட்டு நாம் தமிழர் கட்சியினர் மீட்டிங் போட்டுட்ருக்காங்க. அந்த அளவுக்கு கட்சியில் பெரிய செல்வாக்கும் சிறந்த ஒரு பேச்சாளருமாக இருக்கக்கூடிய காளியம்மாளை சிறு பிசுறு அதை தூக்கி விட்டெறிய வேண்டியதான் என சொன்ன ஒரு வீடியோ ஆடியோ தான் இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. இப்போ வெளிவந்திருக்க ஆடியோவை நாம் தமிழர் கட்சி நிர்வாகியே சூர்யா கிட்ட கொடுத்து வெளியிடப்பட்டதாகவே சொல்லப்படுகிறது. ஏன்னா சீமானுடைய போக்கு இப்போ அப்படி தான் இருக்குது. தன்னோட மனைவியை கட்சிக்குள்ளே கொண்டு வரத்துக்கும் நாடார் சமுதாய இன மக்களை தன் கட்சியில் கொண்டு வந்து மிகப்பெரிய பொறுப்பு கொடுப்பதற்கும் சீமான் முயற்சி செய்வதாகவே சொல்லப்படுகிறது. அதுபோக தன் கட்சியில் நாடார் தான் பெருமளவு இருக்க வேண்டும், நாடார் மட்டுமே இருக்க வேண்டும் என சீமான் இப்போ நினைப்பதாகவே கட்சிக்குள் சில சலசலப்புகள் ஏற்பட்டுள்ளன. இப்போது நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்தபடியாகவும் சிறந்த பேச்சாளராகவும் விளங்கக்கூடிய காளியம்மாளை ஒரு சிறு பிசுறு என புறந்தள்ள நினைக்கும் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியினரே இப்போது பதிலடி கொடுக்கும் விதமாக பல ஆடியோக்களை வெளியிட்டு வருகின்றனர்.
விடுங்க, விட்டுட்டு வேற பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த sivasangaran சிவராமன் sivasangaran அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேற பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த sivasangaran சிவராமன் sivasangaran அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேற பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த sivasangaran சிவராமன் sivasangaran அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.